எம்ஜிஆர் சொன்னாருங்க, நான் உட்கார்ந்திருக்க நாற்காலியில் ஒரு கால் யாருடையது என்றால் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தருடைய பாடல் அப்படின்னார். இதை எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் தெரியுங்களா? வெறும் எம்ஜிஆர் பாட்டு மட்டும் இல்லைங்க. இப்போ சமயத்தில் இந்த புல்வாமா தாக்குதலில் அந்த வீரர்களுடைய உடல் வர்ற போது என்ன ஒரு கவலை ஏற்பட்டது, என்ன ஒரு சங்கடம் ஏற்பட்டது. பழைய காலத்துல எல்லாம் அப்படி நேர உடல் வரலன்னு வச்சுக்கங்களேன், இராணுவத்திலிருந்து அந்த ஆடை வந்துச்சுன்னா என்ன அர்த்தமா, அவர் இறந்து போயிட்டாருன்னு அர்த்தமா. பதிபக்தின்னு ஒரு படம். அந்த படத்தில் இவங்க சாவித்திரியும் ஜெமினி கணேசனும் காதல் திருமணம் பண்ணிக்கிடுவாங்க. எம்.ஆர். ராதா பையன் அவர், காதல் திருமணம் பண்ணிக்கிடுவாங்க. பட்டாளத்துக்கு போயிருப்பார். அப்போ தனியாக இருப்பாங்க. யார்? சாவித்திரி. அந்த நேரம் அந்த கதவை தட்டப்பட்டு அந்த ஆடை வந்து சேருங்க. அவர் வரலையா அப்படின்னு கேட்பாங்க அந்த அம்மா. அந்த போஸ்ட்மேன் சொல்லுவார், அம்மா பட்டாளத்துலேருந்து ஆடை வந்தால் அவங்க இல்லைன்னு அர்த்தம்மா அப்படின்னு சொல்லி முடித்த உடனேங்க, சினிமானா என்னன்னு தெரிஞ்சுக்குங்க. நம்ம உணர்வு பீறிட்டு அடிக்க வைக்கிறப்ப அந்த பெண்ணுடைய மங்களகரமான விஷயங்களை பூரா மாற்றுவாங்க பார்த்தீங்களா, இந்த பொட்டை அழிக்கிறது இதெல்லாம். அப்படி நடக்கிறப்ப பின்னணியில் ஒரு குரல் வருங்க, பட்டுக்கோட்டையினுடைய பாட்டு. தர்மம் என்பார் நீதி என்பார், தாயன்பு பெட்டகத்தை தந்தியிலே விட்டுவிட்டு தன்மான வீரர் என்பார், பிரம்மன் எழுத்தன்பார், கடவுள் மேல் குற்றம் சொல்வார் அப்படிங்கிற குரல்ல அங்கே சிவாஜியும் சந்திரபாபுவும் சைக்கிள் ஓட்டிக்கிட்டே, இது ரிக்ஷா ஓட்டிக்கிட்டே பாடுவாங்க. இந்த திண்ணை பேச்சு வீரரிடம் ஒரு கண்ணா இருக்கணும் அண்ணாச்சி, நாம் ஒன்றா இருக்கணும் அண்ணா. இதை மாற்றி மாற்றி காட்டுவாங்க. இதான் எடிட்டிங்க. தர்மம் என்பார் நீதி என்பார் தவறு என்பார், தாயன்பு பெட்டகத்தை சந்தியிலே விட்டுவிட்டு தன்மான வீரர் என்பார், பிரம்மனல் தன்பார், கடவுள் மேல் குற்றம் சொல்வார். யாரு? திண்ணை பேச்சு வீரர்.